Left side O M R, right side E C R.
நடுவுல உங்க step stone secret plots.
Huh.
Beach Resort Plots just twenty-four lakhs onwards. Call nine six two six eight nine nine two six eight.
அப்போ உத்தியோகம் வெளிநாடு போகிற வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உண்டு.
ஓ! ம், ம், ம்.
வெளியூர் வேலை, வெளிநாடு, வெளி மாநிலம், எதை வேணாலும் வச்சுக்கலாம்.
ஓகே.
அது எல்லாமே இந்த மாதம். ஏன்னா ஆறு ஆறு கூடியவன் பன்னெண்டில் வந்துடுது.
ம். அப்ப இன்னும் நல்லது.
அப்போ நோய் நொடி பிரச்சனையெல்லாம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நல்ல விஷயமா பணம். இதே இப்போ இன்னும் கெட்ட விஷயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பெண்கள் போதை, அதுவும் உச்ச உச்சத்துக்கு தான் கிடைக்கும் மீனராசிக்காரங்களுக்கு.
அதுவும் ஓகே. அது கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும்.
அதுவும் பீக், அதுவும் பீக்கில் தான் கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
பணம் கிடைக்கிறதும் பீக்கில் இருக்கும், பெண்கள் சகவாசம்னாலும் பீக்கில் இருக்கும். போதை, சுக்கிரங்கிறது போதையும் குடிக்கும், அதுவும் பீக்கில் தான் கிடைக்கும்.
ம். Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில பிரசன்ன ஜோதிடர் சோமசுந்தரம் ஐயா நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மாசி மாத பலன்கள் அப்படின்றது பார்க்க போறோம். ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே முன்னாடி வீடியோல பேசியிருந்தோம். ஒரு ஒரு மா இந்த மாதத்துல வந்து ரொம்ப நல்ல காரியங்கள்லாம் வருது அப்படின்றத நம்ம பேசியிருக்கோம் ஒரு ஒரு மாதி மாசி மாத தேதியிலையும். ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லா ராசிக்கும் எப்படி இருக்கும், ஒருவேளை நல்லதா அமையும்ன்றது என்னோட ஆசையா இருக்குது. ஸோ ஒரு ஒரு ராசி பார்த்துடலாம் சார்.
கண்டிப்பாக அதை பார்த்துக்கலாம்.
முதல்ல வந்து மேஷம் ராசி சார்.
முதல்ல ஒரு பிள்ளையாருக்கு வழக்கமான பாட்டை பாடிட்டே போயிடுவோமே.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
Fine Time Chakra நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம், மாமலராம் நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ரைட்டுமா.
Okay sir. எப்
அதாவது மாசி மாதத்தை பற்றி ஏற்கனவே பேசியிருந்தோம். மாசிங்கிறது கும்பராசிக்குள்ளே சூரியன் வர்றது. நம்ம வழக்கமாக ஒவ்வொரு மாத பலன்லையும் பேசும்போது சொல்லியிருக்கோம், மாத பலன்கள்னால் எப்போவுமே பிரதானமாக எடுக்கிறது சூரியனை தான் நம்ம எடுக்கிறது.
ஆமா. ம்.
வருட பலன்கள் எடுக்கிறது குரு ராகு சனி வச்சு எடுப்போம், ராகு சனி கேது எல்லாம் வச்சு எடுப்போம்.
ம் ம்.
மாத பலன் எடுக்கும்போது சூரியனை வச்சுருப்போம்.
சூரியன்.
ஏன்னா அவர் தானே பிரைம் குடும்ப தலைவர் மாதிரி கிரகங்களில் முதன்மையானவருங்கனால அதை வச்சு எடுக்கிறது.
ஆமா ஆமா. ம் ம்.
அப்போ அவர் என்ன வர்றாருன்னா மகரத்திலிருந்து கும்பத்திற்குள்ளே வர்றார் மாசி மாதத்தில்.
ஓகே. ம் ம்.
அப்போ கும்பத்துக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா கும்பம்ங்கிறது நிறைய ரகசியங்களை அடக்கியது, நல்ல நிறைய விஷயங்களை உள்ளடக்கிய ராசி.
ம்.
அதுக்குள்ளே வராருன்னா என்னென்னா எல்லாரோடைய பண்ணக்கூடியது என்னென்னா அவங்கவுங்களுக்கு நடக்குன்னு மனசுக்குள்ளே என்னென்ன ராசி ரகசியங்கள் விஷயங்கள் இருக்கோ எல்லா விஷயங்களையும் சூரியன் மூலம் எப்படி பலன் பெற போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இதில் பேசிக்கலாம்.
ஸோ அடுத்ததா கடைசி கடைசியா இருக்கிற ராசி மீனம்.
கடைசி ராசியான மீனத்துக்கு வந்துடலாம். மீனத்துக்கு பார்த்திங்கன்னா எப்பவுமே வழக்கமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான், மீனராசிக்காரர்கள் ஒரு இடத்துல உட்காரவே மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிற ஆட்கள்.
ம்.
ஒன்று சொல்லுவாங்க, எதிர்பாராத இன்னொரு விஷயத்தை செய்வாங்க.
ம் ம்.
ஆக்டிவான ஆட்கள்.
ஓகே.
அவங்கள சிஐடி வேலைக்கு போட்டோம்னா நல்லா யூஸ் ஆவாங்க. ஏன்னா அடுத்தவங்களோட தப்பை உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன வேலை செஞ்சாலும் சரி, ஒரு கொத்தனார் உள்ள நேரத்துக்கு செவரை கட்டுதாருன்னா இங்கேருந்து பார்த்துட்டு செவர் கொஞ்சம் பெண்டாக இருக்கான்னு அப்படிம்பாங்க.
ஓகே. ஆ, ஆ. பெட்டா இருக்கு.
அது மாதிரி எவ்வளோ தள்ளி இருக்கிற விஷயங்களாலும் ஈஸியாக சொல்லக்கூடிய ஆட்கள்.
ஓகே. ம், ம்.
பயணத்தில் அதிகமாக விரு விருப்பமுடைய ராசிக்காரர்கள்.
ம்.
இதெல்லாம் மீனத்துக்கு உண்டான ஜென்ரல் இது.
ம்.
அப்போ மீனத்துக்கு என்ன ப்ளஸ், இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்.
ஓகே.
ஏன்னா ஆறாவது வீட்டுக்குரிய சூரியன் பன்னெண்டாவது வீட்டுக்கு வர்றார்.
ம்.
இங்கேயும் அடுத்தால ஒரு விபரீத ராஜயோகம்.
ஓ! சூப்பர் சார்.
கெட்டவன் கெட்டிடி பன்னெண்டில் வந்து மறையுது.
கெட்டு.
அப்போ உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு, ஏன்னா மீனராசி ஏற்கனவே வந்து நீ மீனம்னாலே கடலில் இருக்கக்கூடியது, கடல் ராசி, நீர் ராசி கடலில் குறிக்கக்கூடிய கடலில் குறிக்கக்கூடிய ராசி.
ஓகே. ம், ம், ம். கடல்ல இருக்கும்.
அப்போ உத்தியோகம் வெளிநாடு போகிற வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உண்டு.
ஓ! ம், ம், ம்.
வெளியூர் வேலை, வெளிநாடு, வெளி மாநிலம், எதை வேணாலும் வச்சுக்கலாம்.
ஓகே.
அது எல்லாமே இந்த மாதம். ஏன்னா ஆறு ஆறு கூடியவன் பன்னெண்டில் வந்துடுது.
ம். அப்ப இன்னும் நல்லா இருக்கும்.
அப்போ நோய் நொடி பிரச்சனையெல்லாம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓ! சிறப்பு சார், சிறப்பு.
ரொம்ப சிறப்பாக அது இருக்கும். வேலை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அழகாக கிடைக்கும்.
ம்.
விபரீத ராஜயோகங்கிறதுனால என்ன, சூரியன் அந்த விபரீத ராஜயோகத்தை கொடுக்கறது சூரியங்கிறனால அரசாங்கத்தின் மூலம், தந்தை மூலம், மாமனார் மூலம் எதிர்பாராத ஒரு உதவிகள் விஷயங்கள்லாம் மீனராசிக்கு அமையும்.
அமையும் அப்படின்றது. Okay, okay sir. இப்ப புதுசா தொழில் இல்லைன்னா புதுசா ஒரு ஐடியால வந்து போறாங்க அப்படின்னா அது அமையுமா சார்? அது நல்லபடியா மீனத்துக்கு.
மீனத்துக்கா? ஆமாம், மீனத்துக்கு பத்தாம் இடம் தொழில், அது நே தனுசு நேராக குரு பார்வையில் இருக்குது.
ஓகே. ம், ம். ம். ஓகே.
அப்புறம் என்ன இருக்குது, இந்த தொழில் தொடங்கணும்னு நினச்சாங்கன்னாலும் சரி, மாமனார் திடீர்னு ரூபா கொடுப்பாரு, இல்லை அப்பா ரூபா கொடுத்து தொழிலை வச்சு பண்ணுங்க.
<laughs> தொழில் தொடங்க. ஆ.
அப்போ அந்த வாய்ப்புகளும் அவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும்.
ஓகே. ம், ம், ம்.
ஏன்னா மீனத்துக்கு பத்தாம் இடத்தை சூரியனும் பார்த்துட்டு இருக்கா. அப்போ மாமனார் தந்தை மூலம் வாய்ப்புகள் உண்டான்னா இப்போதாத குறைக்கு மிதுனத்திலேருந்து தனுசு ராசி குருவும் பார்க்குறாரு.
ஓ!
அப்போ மீனத்துக்கு பத்தாம் ராசி ஆகிடும். பத்தாம் ராசிக்கு சூரியன் நார்மலாகவே கதிரை கொடுப்பாங்க, குருவும் சேர்ந்து பார்க்கறனால என்ன, அப்போ சூரியனோட பார்வையும் உள்ளதுனால என்ன, சூரியன்கிறது அப்பா, மாமனார், அரசாங்கம்.
ம், ம். அடுத்தது குருவும் சேர்ந்து. ம், ம். ஓகே.
அப்போ இவங்களுக்கு இந்த மூணு வகையில் எந்த உறவு முறையினாலும் சரி, இல்லை அரசாங்கத்து மூலமாலும் சரி, அரசாங்கம்ங்கிறது எப்படியாவது எடுத்துக்கோங்க, அதாவது லோக்கல் கவுன்சிலர்லேருந்து பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் எடுத்துக்கலாம்.
ம். பிரேம. ஓகே.
எந்த வகையிலையாவது இவங்களுக்கு வந்து எதிர்பார்க்குற விஷயங்கள் அனைத்தும் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும்.
ஓ! Okay, okay sir.
அப்படியே
அப்போ இவ்ளோ நல்லா இருக்குன்னா அப்ப திருமண யோகம் அப்படின்றதும் நல்லா அமையுமா சார்? திருமணம் எப்படி?
இல்லை திருமணம் இந்த மாதம் பண்ண முடியாது.
ஓ!
ஏன்னா ஏழுக்குடையவர் பன்னெண்டுக்கு வந்துருந்தார்.
ஓகே. ம், ம், ம்.
மீனத்துக்கு ஏழாவது வீடு வந்து கன்னி, அந்த வீட்டுக்குடைய புதன் பன்னெண்டில் வந்து உட்காந்துருவார்.
ஓகே. ம்.
அது இப்போ வேண்டாம், திருமணம் மாத்திரம் வேண்டாம்.
ஓகே. மத்ததெல்லாம் பார்த்துக்கோ, திருமணம் வேண்டாம் அப்படின்னு.
இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, அதில் ஏழரை சனி ஓடிக்கிட்டு இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க.
ஆ. ஆ, ஆ.
அதனால் திருமணங்கிறது இந்த மாதம் மீனராசிக்கு செட் ஆகாது.
வேண்டாம் அப்படின்றது. ஓ! Super, super sir.
அப்போ மீனராசிக்கு மூணாம் இடத்துக்கு உண்டான சூரியனோட கதிர் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு உண்டானது.
ம்.
அப்போ பன்னெண்டில் ஏன் மீனம் இந்த மாதம் ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறேன்னா, மூணாம் இடத்துக்கு சூரியனோட கதிர் கிடைக்கும். மீனத்துக்கு மூணாம் இடம்னா என்ன ஆகிடுது, மீனம் மேசம் ரிஷபம்.
ஓகே.
ரிஷபராசிக்கு ஓனர் வந்து பன்னெண்டுக்கு வந்துடுறாரு.
ம்.
ரிஷபராசிக்கு ஓனர் சுக்கிரன். சுக்கிரன் பன்னெண்டில் வந்தால் உச்ச சுக்கிரன் அர்த்தம்.
ஓ!
அப்போ பார்த்தீங்கன்னா பணம் மானாங்கண்ணியாக பண விஷயங்களும்
ம்.
இப்போ நல்ல விஷயமா பணம். இதே இது இப்போ இன்னும் கெட்ட விஷயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பெண்கள் போதை, அதுவும் உச்ச உச்சத்துக்கு தான் கிடைக்கும் மீனராசிக்காரங்களுக்கு.
அதுவும் ஓகே. அது கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும்.
அதுவும் பீக், அதுவும் பீக்கில் தான் கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
பணம் கிடைக்கிறதும் பீக்கில் இருக்கும், பெண்கள் சகவாசம்னாலும் பீக்கில் இருக்கும். போதை, சுக்கிரங்கிறது போதையும் குடிக்கும், அதுவும் பீக்கில் தான் கிடைக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா பன்னெண்டில் பன்னெண்டில் சுக்கிரன் வர்றது உச்ச சுக்கிரனாக எடுக்கணும்.
ஒரே பார்ட்டி தான்.
எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, பன்னெண்டாம் வீட்டில் சுக்கிரன் வந்தால் அது உச்ச சுக்கிரனாக ஆக்ட் பண்ணும்.
ஆ, ஆ. ஓ! ஆ ஓகே.
அப்போ அந்த பன்னெண்டாம் வீட்டு கூடிய சுக்கிரன் மூணாம் வீட்டுக்குடையவர் பன்னெண்டுக்கு வந்துடுறாரு. அப்போ லேசாக ஒரு முயற்சி அப்படி இப்படி தொட்டால் போதும், இவங்களுக்கு காசு பணங்கள் விஷயங்கள் அள்ளி கொட்டும்.
ம்.
கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது பெண்ணு போதை விஷயங்களில் கொஞ்சம் உஷாரையா உஷாரு உஷாரையா உஷாருன்னு சொல்லிக்கிட வேண்டியதான்.
ஓகே. உஷாரா இருக்கிறது நல்லது. Okay, okay sir.
அதுக்கப்புறம் நேராக ஆறாவது வீட்டுக்குடையவர் முதல்ல சொல்லிட்டோம், ஆறாம் வீட்டுக்குடையவர் தான் பன்னெண்டுக்கு வராருன்னு சொல்லிட்டோம்.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் பத்தாம் வீட்டுக்குடைய குரு வந்து நாலாவது வீட்டில் இருக்கார். அப்போ உத்தியோகம் இவங்களுக்கு எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுகமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா நாலாம் பத்தாம் வீட்டுக்குடையவர் நாலில் உட்காந்துட்டு இருக்காரு. மீனராசிக்காரருக்கு இந்த மாதம் என்ன சூரியன் பார்வை பத்தை பார்ப்பார். பத்தாம் வீட்டுக்குடைய குரு நேராக நாலாம் மீனத்துக்கு நாலாம் இடமாகி மிதுனத்தில் உட்காந்துட்டு இருக்காரு.
ஓகே.
அப்போ தொழிலுங்கிறது அப்படி சுகமாக கால் மேலே நான் படுத்துக்கிட்டு, அதான் அப்போ சொன்ன மாதிரி தான் படுத்துக்கிட்டு வியாபாரம் பார்ப்பேன் வியாபாரம் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி அசால் போகும்.
சோகமா இருக்கும். படுத்துட்டே வியாபாரம் பண்றது. ஓகே, ஓகே சார்.
பதினோராம் இடத்துக்குரிய சனிங்கிறது அங்கேயே இருக்குது, மீனத்திலே தான் உட்காந்துட்டு இருக்கு சனி.
ஓ!
அப்போ லாபஸ்தானாதிபதியும் மீன ராசிக்குள்ளேயே இருக்கார்.
ஓகே. அங்கே இருக்கிறது. ம், ம்.
அப்போ தொழில் படுத்துக்கிட்டே இருக்கிறது. அதாவது எப்படின்னா, நான் படுத்துட்டு இருப்பேன், நீனே பொருளை எடுத்துட்டு நீனே காசை போட்டுப்போ, காசை வச்சுட்டு போனான்.
நீயே காசு வச்சுட்டு போ.
வைக்கிறவன் என்ன பண்ணுவான், சில்லறை இல்லைன்ட்டு இரநூறுவா பொருளுக்கு ஐநூறுரூவா வச்சுட்டு போவான்.
கீப் the change அப்படின்னு வச்சுட்டு போயிடுவா.
ஏன்னா மீனராசிக்கு அதீத லாபங்களும் கிடைக்கக்கூடும், விபரீத ராஜயோகமும் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி லாபம் ஏன்னா பத்து பதினொன்று கூடிய தொழில் மூலம் உள்ள லாபங்களும் நிறைய இருக்கனால மீனராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் ரொம்ப சூப்பராக இருக்கிறது மீனராசிக்காரர்கள்.
ஓ! மீனம் தான். ஓ! Super, super sir. So எல்லா ராசிக்காரர்களும் தெளிவா எது எதுல வந்து கவனமா இருக்கணும், எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்றத மாசி மாதத்துக்கான ராசி பலனை வந்து நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். அடுத்தடுத்து நிறைய தலைப்புகளை பேசலாம். மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.